இது வந்து ஆடு மாடு கோழிகளுக்கு எல்லாமே யூஸ் பண்ணலாம். ஒன்று இந்த சோளம். இன்னொன்று என்னென்னா, நம்ம வறட்சி தாங்கிக்கக்கூடிய சோளம். இப்போ வந்து இந்த வருஷம் நான் தண்ணி விட்டு நான் பயிர் பண்ணிட்டேன், விதை எடுத்துட்டேன், மறுபடியும் பண்ணிட்டேன். அடுத்த சீசன்லேயோ இல்லை அடுத்த வருஷம் ஒரு இடையில வந்து ஒரு வருஷம் வந்து நல்ல வறட்சி ஆகிடுச்சு. வெய்ய காலத்தில் தண்ணியே விட முடியல, நல்லா வறட்சி ஆகிடுச்சு. பார்த்திங்கன்னா எல்லாமே காஞ்ச மாதிரி இருக்கும், எல்லாமே காஞ்சி போன மாதிரி இருக்கும். ஆனால் அது இந்த டைமில் கூட மழை பெஞ்சு தண்ணி விட்டோம்னா இது மாதிரி நம்ம பயிரிடு பண்ண மாதிரியே சோளங்கள் வந்து நல்லா உங்களுக்கு வந்து தூர் கட்டி மீண்டும் வந்துடும். இதில் மிகப்பெரிய விஷயம் அதுதான். ஏன்னா வந்து நம்ம என்னடா அதெல்லாம் சோளம் காஞ்சி போயிடுச்சுன்னு நினைப்போம். ஆனால் அடியில் வேர் இருக்கும். அந்த மழை பெஞ்சுன்னா அதில் 1-2 பயிர் வந்து அடுத்த ஸ்டெப்பு ஸ்டெப்பு அப்படி டக்குன்னு உங்களுக்கு வந்து சோளம் மீண்டும் பழைய நிலைமைக்கு வந்துடும். அதுதான் இதில் இருக்கிற மிகப்பெரிய விஷயம். மீண்டும் உங்களுக்கு தீவன செலவே, உங்களுக்கு விதை சோளமே உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப மிச்சம். உழவு செலவு கிடையாது. தண்ணீர் இல்லைனாலும் உங்களுக்கு வறட்சி தாங்கி உங்களுக்கு மீண்டும் அடுத்த மீண்டும் தண்ணி வரும்போது மழை வரும்போது மீண்டும் வளர்ச்சி ஆகிக்கலாம். நீங்கள் உங்களுக்கு கட்டிங்கே பண்ண முடியல, எல்லாம் ரொம்ப இதாகிடுச்சுன்னா கூட நீங்கள் மாட்டை கட்டி கம்ப்ளீட்டாக பில்லே வந்துச்சுன்னா கூட அப்படியே மாட்டை கட்டி கட்டித்தர போட்டு மாட்டை மேய்ச்சிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி விட்டிங்கன்னா இது மீண்டும் வளர்ச்சி ஆகிடும். இதெல்லாம் நான் வந்து அனுபவபூர்வமாக கண்ட விஷயங்கள். வணக்கம், என்னுடைய பேர் தமிழரசன். நான் இருக்கிறது வந்து நாமக்கல் மாவட்டம், சேந்தமங்கலம் வட்டாரம், திருமலைப்பட்டியிலேருந்து நான் பேசுகிறேன். நான் வந்து விவசாய தொழில் தான் இப்போதைக்கு செஞ்சிகிட்ருக்கிறேன். விவசாய தொழில் அப்படின்னா இது எங்கள் அப்பா காலத்துலேருந்தே நான் விவசாய தொழில் உண்டு. இன்றைக்கி வந்து விவசாயம் வந்து பல காரணங்களால் நழுவ அடைஞ்சு போயிட்டுருக்கனால என்னுடைய தோட்டத்துக்கு எனக்கு இருக்கிற ஒரு 2 ஏக்கரா நிலத்தில் வந்து இன்றைக்கி வந்து மாடுக்காக தீவனங்கள் நான் வந்து உற்பத்தி பண்ணிகிட்ருக்கிறேன். தீவன உற்பத்தி மாட்டுக்கும் ஆட்டுக்கும் கோழிகளுக்கு பண்ணிக்கிறேன். அதோடு மட்டும் இல்லாத நான் வந்து விற்பனையும் பண்ணிகிட்ருக்கேன். அதில் வந்து தீவன உற்பத்தி விதை உற்பத்தி நான் பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ என்னுடைய தோட்டத்தில் வந்து CSV 33 அப்படின்னு ஒரு புதிய ரகம். இது வந்து தீவன சோளம்னு சொல்லுவாங்க, மருதாம்பு பயிர்னு சொல்லுவாங்க. மருதாம்பு பயிர்னால் ஒரு தடவை நீங்கள் வந்து அந்த முறை பிரகாரம் நடவு செஞ்சிட்டிங்கன்னா இதை வந்து மீண்டும் மீண்டும் கட்டிங் ஆக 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 மீண்டும் அறுத்து அறுத்து போட்டுக்கிட்டு இருக்கலாம். முதல் கட்டிங் பார்த்திங்கன்னா மாடுகளுக்கு போடுறது அப்படின்னா ஒரு 60 நாள் கழித்து பூட்டை வாங்குற டைமில் போட்டுக்கலாம். அடுத்தது ரெண்டாவது வந்து 1.5 மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் கட்டிங் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இது கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு 3 வருஷம் டு 5 வருஷம் வரலாம் நீங்கள் வந்து மல்டி கட்டிங் பண்ணி நீங்கள் வந்து மாடு ஆடு கோழிகளுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். CSV 33 ரகம் ஏன் பயிரிடுறோம் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி கோஎஃப்எஸ் 29, 31, 33 இது மாதிரி 2 ரகம் இருக்குது. இந்த CSV 33ங்கிற ரகம் வந்து நல்ல மகசூல் இருக்கிறதாக எனக்கு ரிசல்ட் கிடச்சிருக்குது. இது ஏன் வைக்கிறேன், இந்த தீவன சோளத்தை ஏன் வைக்கிறேன் அப்படின்னா, இப்போ நாட்டு சோளம் வந்து பேசிக்காக வந்து விவசாயிகள் வந்து பயிரிடுவாங்க. அந்த விவசாயிகள் வந்து பயிரிடும்போது அந்த நாட்டு சோளத்துக்கு வந்து ஒரு தடவை இப்போ நானே அதுவும் ப்ராக்டிக்கலாக பார்த்துருக்கேன், ஒரு தடவை உழவு ஓட்டுறோம், அடி உரம் குப்பைகள் போடுறோம். அடுத்தது 3-4 மாதத்தில் வந்து அதை அறுவடை பண்ணிவிட்டு மீண்டும் வந்து அதை அறுவடை பண்ணுறதுக்கு வந்து ஆட்கள் கிடைக்க மாட்டேங்குது. அதை சரியான டைமுக்கு ஒட்டுக்காவும் பண்ண முடியறதில்ல. நம்ம வந்து அது காஞ்சி போயிடுது, இல்லைன்னா நம்மளே அறுத்து நம்மளே பண்ணிவிட்டு அது பெரிய தொல்லைகளாக இருக்குது. அதுவும் இல்லாத அந்த 3 மாதத்துக்கு பிறகு 4 மாதத்துக்கு பிறகு மீண்டும் ஒரு தடவை உழவு ஓட்ட வேண்டியது. சோளம் இன்றைக்கி விலைக்கு பார்த்திங்கன்னா அதுக்கு கிட்டத்தட்ட சமயத்துக்கு 70 ரூபா 80 ரூபா கூட வந்துடுது. உழவு செலவு, உங்களுக்கு வந்து சோளத்தினுடைய செஞ்சோளத்தினுடைய செலவு, அடுத்தது பார்த்திங்கன்னா உர செலவுகள், அடிக்கடி அதுக்கு தண்ணி பாய்ச்சி கரெக்டாக பண்ணால் தான் அந்த ஓரளவுக்கு ஈல்டு கிடைக்குது. இப்போ இது எப்படி அப்படின்னா CSV 33 வந்து ஏன் செலக்ட் பண்ணால், இது வந்து மல்டி கட்டர். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3லேருந்து 5 வருஷம் வரலாம் இதை வந்து தொடர்ச்சியாக இதை வந்து பயிர் பண்ணிக்கலாம். இதை வந்து போடும்போது ஒரு ஏக்கருக்கே வந்து 1 கிலோ விதைகள் இருந்தால் போதும். 1 கிலோ விதையில் வந்து ஒரு ஏக்கருக்கே பண்ணலாம். இப்போ இதனுடைய நடவு முறை எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா உழவு ஓட்டணும். நல்லா உங்களுக்கு வந்து நல்லா ஆழமாக கொக்கி கலப்பை இல்லைன்னா ஆமக்கலப்பை போட்டு நல்லா உழவு ஓட்டி விட்டு நல்லா ரொட்டேட்டில் மண் நல்லா நல்லா பரவலாக இருக்க மாதிரி நல்லா உழவு ரொட்டேட்டரில் போட்டு ஓட்டி விட்டு உங்களுக்கு வந்து பார் நீள நீளமாக போட்டுக்கணும். லென்த்து லென்த்தே போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களால் அறுக்க முடியலனா கூட வண்டி விட்டும் கட் பண்ணி பண்ணலாம். அதுக்கு ஏன்னா வரப்போகிறப்ப நிறைய பாத்தி பாத்திகளாக போட்டால் வண்டியில் கட் பண்ணும்போது உங்களுக்கு ஒரே லெவலாக கட்டிங் வராது. அதனால் ஒரு சோளம் போடும்போது ஒரு 2 விரலை இப்படி பிடிச்சி எடுத்திங்கன்னா ஒரு 4 சோளம் 5 சோளம் அந்த மாதிரி அளவில் இருந்தால் போதும். ஒரு வரிசைக்கு வரிசை 2 அடி அகலம் விட்டுக்கலாம். சோளத்துக்கு சோளம் 1 அடி விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த தூருக்கும் இந்த தூருக்கும் 1 அடி, இந்த தூருக்கும் அந்த தூருக்கும் 2 அடி. இது மாதிரி போட்டாவே நமக்கு வந்து தூர்க்கட்டல் வந்து பின்னாடி நல்லா பெருசாக இருக்க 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 பெருசாகிடும். ஒன்று சோளத்துக்கு அடிக்கடி செலவு நிறையா வர்றதுனால அதில் வந்து மிச்சம் ஆகிறதில்ல. இது வந்து ஒரு தடவை போட்டுட்டால் 3 இயர்ஸ்லேருந்து 5 இயர்ஸ் வரலாம் வச்சுக்கலாம். ஏன் 3 இயர்ஸ் 5 இயர்ஸ் வேணால் நம்மளுடைய மண் வளம், நம்ம விடுற தண்ணி, அடி உரம், இதுக்கு தகுந்த மாதிரி அந்த 3 வருஷத்துலேருந்து 5 வருஷம் வரும். இதை நம்ம வந்து அடுத்த டைம் முடிஞ்சால் நம்ம வந்து இதை வந்து ஓரளவுக்கு மண்ணை கிளறி விட்டு பண்ணால் இன்னும் நல்லா உங்களுக்கு மகசூல் வரும். இது தொடர்ச்சியாக இது ஒன்றும் கிளற வேண்டாம், பட் கட்டிங் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து தண்ணி விட்டுக்கிட்டு யூரியா அது இதுன்னு போட்டிங்கன்னா நல்லா வளர்ச்சி வரும். இது வந்து இன்னொரு விஷயம் அப்படின்னா, வயலுக்கு லென்த்தியாக நான் வந்து பார் போட்டிருக்கிறேன். ஏன் அப்படின்னா இப்போ கட்டிங் மிஷின் டிராக்டர் விட்டே நான் வந்து இந்த சோளத்தை வந்து நான் கட்டிங் பண்ணிக்கலாம். சோளத்தை விட்டே வந்து கட்டிங் பண்ணிட்டோம்னா ஆள் இல்லாமல் நான் கட்டிங் பண்ணலாம். ஒரு மணி நேரம் விட்டோம்னா ஒரு ஏக்கராவே கூட இன்றைக்கி வந்து இது வந்து கட்டிங் பண்ணிடலாம். அந்த ஒரு காரணத்துக்காகவும் நான் இந்த தீவன சோளத்தை பயன்படுத்திகிட்டு இருக்கிறேன். இதை நான் இப்போ போட்டிருக்கிறது பார்த்திங்கன்னா வந்து விதை உற்பத்திக்காக போட்டிருக்கிறேன். விதை உற்பத்தினா இது வந்து ஒரு புதிய ரகம், நல்லா வளர்ச்சி, நல்லா ஒரு ஈல்டு கிடைக்கிது, பசுந்தீவனம் கிடைக்கிது, இதுலேயே வந்து சைலேஜெலாம் பண்ணலாம். அந்த ஒரு காரணத்துக்காக வந்து நான் வந்து வேளாண் அறிவியல் நிலையத்திலிருந்து எனக்கு வந்து இந்த சீடு கொடுத்தாங்க. இது ஒரு புதிய ரகம், நாங்கள் வந்து சீடு நாங்களே எடுத்துக்கிறோம் அப்படின்னா அவங்கக்கிட்ட ஒரு காண்டாக்ட் பேசிஸில் காண்டாக்ட் பண்ணி ஒப்பந்தம் பண்ணி நான் என்னுடைய விதை உற்பத்தி வந்து அவங்களுக்கு நான் வந்து கொடுத்துட்றேன். மற்ற வேறு விவசாயிகள் சேர்ந்தாலும் நான் கொடுக்குறேன். இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நிறையா பேர்த்துக்கு இந்த ரகம் தெரியாமல் இருக்கலாம். ஆல் இண்டியா கட்டிங்னா இது மல்டி கட்டிங். இதில் இதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, இந்த ரகம் வந்து முறைப்பிரகாரம் நம்ம வந்து ஒரு 1.5 அடிக்கு ஒரு சாரிகள், ஒரு சோளத்துக்கு சோளம் வந்து ஒரு 1/2 அடி, இது மாதிரி வந்து அளவு முறையில் நம்ம வந்து பாத்தி அமைச்சு நம்ம வந்து சோளத்தை நம்ம வந்து பயிரிடு பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கலாம். அதுக்கான அடி உரங்கள்லாம் கொடுத்து பண்ணணும் அப்படின்னா நல்லா உங்களுக்கு மகசூல் கிடைக்கும், பசுந்தீவனம் கிடைக்கும். ஒரு 120 நாளுக்குள்ளே உங்களுக்கு வந்து இதனுடைய விதையை உற்பத்தி பண்ணிக்கலாம். இதனுடைய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இதில் வந்து விதைகள் வந்து கொட்டாது. மற்ற கோஎஃப்எஸ்ஸு 29, 33 இது மாதிரிலாம் ரக 31லாம் இருக்குது. அதில் வந்து விதைகள் வந்து கொட்டும் கூடிய தன்மை இருக்கும். இதில் வந்து விதைகள் வந்து கொட்டாது. தீவன வளர்ச்சி நல்லாயிருக்கும். தீவன வளர்ச்சி வந்து நல்லா ஹைட்டாக நல்லா வரும். இப்போ அடுத்த இதெல்லாம் பார்த்திங்கன்னா இன்னும் நல்லா ஹைட்டாக வரும். நம்ம வந்து அறுக்கிறதுக்கு நல்லா நிற்கும் போது அறுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். வண்டி விட்டு அறுத்துக்கலாம். இப்போ வந்து இதில் நம்ம போட்டுட்டோம் அப்படின்னா நம்மளே அறுத்து போட முடியல அப்படின்னா, இதை வந்து நான் போட்டதுக்கு காரணமே முதல்ல வந்து நான் வந்து தீவன உற்பத்தி விதை உற்பத்தி நான் பண்ணி விதை உற்பத்தி எடுத்துக்கிட்டு அடுத்தது ரெண்டாவது இது வந்து வண்டி விட்டே கட்டிங் பண்ணிக்கலாம். வண்டி விட்டே கட்டிங் பண்ணி விதையை எடுத்துக்கிட்டு அடுத்த முறை நான் வந்து இதுக்கான கொஞ்சம் அடி உரங்கள்லாம் போட்டு தண்ணி விட்டோம் அப்படின்னா மீண்டும் வளரும். அதிலிருந்து கூட விதைகள் வரலாம், வரும், எடுத்துக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இருந்தாலும் நான் அடுத்தது மாடுகளுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். மாடுகளுக்கு வந்து ஒரு 45 நாள் டு 50 நாளுக்குள்ளே வந்து நான் இதை வந்து கட்டிங் பண்ணி வர தீவனமாகவும் நான் போர் வச்சு பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா இது வந்து பசுந்தீவனத்தை வந்து சைலேஜ் முறையில் நம்ம தயார் பண்ணி வச்சுக்கலாம். சைலேஜ் முறையில் நீங்கள் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா எப்பயுமே வருஷம் பூரா அந்த அடுத்த ஷிஃப்டிங் பசுந்தீவனம் வர வரலாம் இந்த தீவனத்தை வந்து சைலேஜ் முறையில் பேக் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம வந்து பசுந்தீவனமாக கொடுத்துக்கிட்டு இருக்கலாம். அந்த காக தான் இந்த ரகத்தை நான் வந்து இப்போ எடுத்து நான் போட்டிருக்கிறேன். அதே மாதிரி நிறைய விவசாயிகளுக்கு இதை பற்றி தெரியாமல் இருக்கலாம். நான் வந்து இந்த விதை உற்பத்தி ஆச்சு, இன்னும் ஒரு 10 டேஸுக்குள்ளே என்னுடைய விதை உற்பத்தி வந்துடும். விதை உற்பத்தி வந்தால் நான் விவசாயிகளுக்கு நான் நேரடியாக கொடுக்கறதுக்கும் நான் தயாராக இருக்கேன். அவங்க நேரடியாக என்னுடைய ஃபோன் நம்பர் நான் வந்து கொடுத்துட்றேன். கொடுத்த பிறகு என்னை நேரடியாக அனுப்புனாக்கா நான் வந்து இதை வந்து நேராக பார்சல் மூலிமா அனுப்பிச்சி விட்டு அதுக்கான சார்ஜஸ் என்னங்கிறது நான் சொல்லிடுறேன். நேரடியாக நீங்கள் பார்சலாகவும் வாங்கிக்கலாம். ஆக்சுவலாக நான் வந்து வேறு ஒரு காண்டாக்டாக நான் கேட்குறாங்க அப்படிங்கிறதுக்காக நான் அதையும் போட்டிருக்கிறேன். இதை வந்து விவசாயிகள் வந்து இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் கறவை மாட்டுக்கு ஆடுகளுக்கு அவசியம் இந்த தீவனம் வேணும். இன்றைக்கி ஆடு மாடுகளுக்கு வந்து தீவனம் போடணும் அப்படின்னா கோஃபோர் போடணும், இது மாதிரி CSV ரகம், இது மாதிரி புதிய ரகங்கள் போட்டுக்கணும். அடுத்தது வேலி மசாலா நான் அடுத்தது நான் இன்னும் பண்ணலை, அடுத்தது நான் பண்ண போகிறேன் வேலி மசால். இன்னும் மற்ற மரத்தீவனங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அகத்தி, சுபாப்புல், கிளேரிசீடியா இது மாதிரிலாம் நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த தீவனங்கள்லாம் கலந்து போட்டிங்க அப்படின்னா டெய்லி இத்தனை லிட்டருக்கு இவ்வளோன்னு ஒரு முறை இருக்குது. அத்தனை லிட்ரு போடும்போது இன்றைக்கி வந்து நிறையா பேர் செய்யக்கூடிய ஒரு தவறு என்ன பார்த்திங்கன்னா, தீவனம் போடுறாங்க, அடுத்து தவிடு போடுறாங்க, புண்ணாக்கு போடுறாங்க, உலர் தீவனம்னு ஒன்று போடுறாங்க, சத்து பற்றாக்குறைன்ட்டு போடுறாங்க, பால் எடுக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி இருக்கிற பால் விலைக்கு பார்த்திங்கன்னா தவிடு, புண்ணாக்கு, உங்களுக்கு உலர் தீவனம் இதனுடைய விலைகள்லாம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி படு பயங்கரமாக ஏறி போயிடுச்சு. இந்த முறையிலேருந்து நம்ம கொஞ்சம் மாற்றி வரணும், அதிகமாக நம்ம வந்து மிச்சம் பண்ணணும் அப்படின்னாக்கா இது மாதிரி நான் சொன்ன மாதிரி கோஃபோரு, CSV 33, வேலி மசாலு, அது மாதிரி சுபா புல், கிளேரிசீடியா, அகத்தி, இது மாதிரி மரத்தீவனங்கள் நம்ம இன்னும் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இதெல்லாம் கலந்து நம்ம போட்டாவே நம்ம அந்த தவிடு குறைச்சிக்கலாம். புண்ணாக்கு ஏதோ வாசனைக்காக, தண்ணீர் குடிக்கிறதுக்காக வாசனைக்காக போட்டால் போதும். அப்படிங்கும்போது செலவு ரொம்ப நமக்கு மிச்சம் மிச்சம் வரும். ஒரு கிலோவே பார்த்திங்கன்னா ஒரு 10 பைசா 15 பைசா இந்த ரேஞ்சு தான் வரும் தீவன செலவே. அப்படிங்கும்போது உங்களுக்கு முழுசாக மிச்சம் ஆகும். அதை விட இன்னொன்று என்ன அப்படின்னா, இது மாதிரி இயற்கையாகவே பசுந்தீவனங்கள் நான் சொல்கிற மாதிரி கொடுத்து பால் கறக்கும்போது மாடுகளுக்கு வந்து எந்த வித இயற்கை கோளாறுகளும் வராது. இப்போ வந்து மாடு சினை பிடிக்காமல் இருக்கிறது, இந்த சௌரி தள்ளுதும்பாங்க, அது கருத்தரிப்பு இல்லாமல் இருக்கும். பருவம் வந்து கரெக்டான நேரத்துக்கு பருவத்துக்கு வரும். நம்ம அந்த பருவத்துக்கு வரும்போது வருஷம் ஒரு கன்று நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கலாம். வேறு வியாதிகளை வந்து எனக்கு தெரிஞ்சு என்னுடைய அனுபவத்தில் வேறு வியாதிகள் வந்த மாதிரி எனக்கு தெரில. ஏன்னா இயற்கையாகவே இந்த உணவு நம்ம கொடுத்துறோம். செயற்கைக்கு போகும்போது நிறைய கலப்படங்கள் வருது. இப்போ உலர் தீவனத்தில் கலப்படங்கள் வருது, புண்ணாக்கில் கலப்படம் கொடுக்குறாங்க, தவிட்டிலே கூட இன்றைக்கெல்லாம் கலப்படம் வந்துக்கிட்டு தான் இருக்குது. எல்லா இடத்துலையும் நம்ம அந்த கலப்படம் போய் சோதனை பண்ணிக்கிட்டுலாம் யாரும் போட முடியறதில்ல. அதனால் நேரடியாக நம்ம வந்து இயற்கையாக பசுந்தீவனம் வந்து இந்த சொன்ன முறையில் நம்ம போட்டு எடுத்தோம் அப்படின்னா செலவு கம்மி, பால் காசு மிச்சம் ஆகும். அதோட நான் இதை வந்து நான் முன்னாடி ப்ராக்டிக்கலாகவே எடுத்துருக்கிறேன். ஏன் அப்படின்னா நான் KVK வேளாண்மை அறிவியல் நிலையத்தில் நான் வந்து பல வகையான பயிற்சிகள்லாம் போயிருக்கிறேன் அடிக்கடி. அந்த பயிற்சிகள்லாம் நான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். அவங்க நிறையா விவசாயிகள் வரும்போது அவங்களுக்கு வந்து இது மாதிரி சொல்லுவாங்க, நிறைய பசுந்தீவனங்கள் போட்டுக்கிட்டனாவே உங்களுக்கு வந்து மற்ற செலவுகள்லாம் குறைச்சிக்கலான்னு சொல்லியிருக்காங்க. அதை நான் ப்ராக்டிக்கலாகவும் நான் வந்து இந்த பசுந்தீவனத்தை போட்டு நான் ப்ராக்டிக்கலாகவே எடுத்துருக்கிறேன். இதெல்லாம் போட்டிங்கன்னா பால் கறவை நல்லாவே இருக்கும். தினம் ஒரு 30 to 35 kilo அந்த பால் லிட்டருக்கு தகுந்த மாதிரி அந்த ரேஞ்ச் இருக்குது. இது கோஃபோர் ஒரு 20 கிலோ அப்படின்னா, கோஐஎஃப்எஸ் ஒரு 10 கிலோ, வேலி மசாலா ஒரு 5 கிலோ, அடுத்து மரத்தீவனங்கள் ஒரு 3-4 கிலோ. இதை மட்டும் கலந்து வெட்டிக்க வேண்டியது தான். ஒன்று மிஷின் வெட்டி கட்டிங் வச்சும் போடலாம், இல்லை அப்படியே போடலாம். அப்படியே போட்டால் வேஸ்டேஜ் ஆகும். இது கட்டிங் மிஷின் வச்சு போட்டோம்னா உங்களுக்கு வந்து இதுலேயும் உங்களுக்கு வந்து எக்கனாமிக்கலாகவே 30 கிலோ வெட்டுறோம்னா 30 கிலோ அப்படியே அதனுடைய மாட்டு வயிற்றுக்கு போய் சேர்ந்துடும். இப்போ நீங்கள் அப்படியே போட்டிங்கன்னா அதில் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு சோவையை சாப்பிட்டுட்டு விட்டுரும். அதனால் இந்த மாதிரி ஒரு விவசாயிகள் இன்றைக்கி இருக்கிற விலைவாசிக்கு ஏற்றத்துக்காகவும் பால் விலை வந்து இன்றைக்கி நல்லா விலை கிடைக்காம இருக்கிறதுக்கு வந்து நல்லா ஒரு லாபம் பார்க்கணுன்னா இதை நான் வந்து ப்ராக்டிக்கலாக அனுபவப்பட்ட முறை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதை இந்த முறையில் பயன்படுத்தி நல்லா ஒரு பால் கறவை நம்ம செய்யலாம், கன்று வளர்ப்பு செய்யலாம். அதே மாதிரி ஆடுகளுக்கு அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி பண்ணால் நல்லா வளர்ச்சி இருக்கும். கோழிகளுக்கெல்லாம் போடலாம். கோழிகளுக்கெல்லாம் அந்த இளந்தீவனமாக கட் பண்ணி போடணும். இந்த அளவுக்கு பெருசாக திங்காது, இளந்தீவனங்களாக இருக்குது. இப்போ கட் பண்ணிவிட்டு ஒரு 15-20 நாள்லேயே வரும். அதை வந்து கொஞ்சம் இளந்தீவனிலே கட் பண்ணி துண்டு துண்டாக போட்டோம் அப்படின்னா, போட்டு பழகிட்டிங்க அப்படின்னா சின்ன குஞ்சிலேருந்து போட்டு பழகினா கோழிகளே தீவனம் ஆகும். இது மாதிரி இன்றைக்கி விவசாயிகளுடைய வாழ்வாதாரமே இன்றைக்கி பார்த்திங்கன்னா என்னுடைய அனுபவத்தில் கோழி வளர்ப்பு, ஆடு வளர்ப்பு, மாடு வளர்ப்பில் இந்த மாதிரி பண்ணுனா லாபம் இருக்குது. வியாதிகள் வந்து என்னை பொறுத்தவரையில் இந்த மாதிரி இயற்கை உணவுகள் கொடுக்கும்போது வியாதிகள் வந்து மேக்சிமம் கட்டுப்படுது. நம்ம வந்து பல தீவனங்கள் மார்க்கெட்டில் இருக்கிற பல தீவனங்களை போட்டு நம்ம வியாதிகளுக்கும் போயிடுறோம். அதுக்கு இன்ஜெக்ஷன் பண்ணணும், தடுப்பூசி பண்ணணும், அந்த மாதிரி கான்செப்டுக்கெலாம் போகாமல் நம்ம இயற்கையாக அந்த காலத்துலேருந்து நேச்சராக பண்ணுற மாதிரி பண்ணலாங்கிறத என்னுடைய கருத்துக்கள்.